காலனார் வெங்கொடுந் தூதர்பா சங்கொடென் காலினார் தந்துடன் கொடுபோக காதலார் மைந்தருந் தாயராருஞ் சுடுங் கானமே பின்தொடர்ந்தலறாமுன் சூலம்வாள் தண்டுசெஞ் சேவல் கோதண்டமுஞ் சூடுதோ ளுந்தடந் திருமார்பும் தூயதாள் தண்டையுங் காண ஆர்வஞ்செயுந் தோகைமேல் கொண்டுமுன் வரவேணும் ஆலகாலம் பரன் பாலதா கஞ்சிடுந் தேவர் வாழன்று கந்தமும் தீயும் ஆரவாரஞ்செய்யும் வேலைமேல் கண் வளர்ந்தாதிமாயன்றனன் மருகோனே. சாலிசேர் சங்கினம் வாவிசூழ் பங்கய சாரலார் செந்திலம் பதிவாழ்வே தாவு சூரஞ்சி முன் சாய வேகம் பெருந்தாரை வேலுந்திடும் பெருமாளே. தூய தாழ் தண்டையும் காண ஆர்வஞ்செய்யும் தோகை மேல் கொண்டு முன் வரவேணும் செந்திலம் பதிவாழ்வே. செந்திலம் பதிவாழ்வே. செந்திலம் பதிவாழ்வே.